குண்டை போட்டான். ஜப்பான் வந்து உலக யுத்தத்துல அவன் சரணடைஞ்சு மன்னிப்பு கேட்ட பிறகு அங்க போய் ஹிரோஷிமாவிலே நாகசாகில அணுகுண்டு போட்டானா இல்லையா? செஞ்ச அணுகுண்டை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அவனுக்கு சரணடைகிறானா அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்மள்ட்ட எப்படிப்பட்ட வெப்பன்ஸ் இருக்குங்கிறத உலகம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வேண்டி ரெண்டு நாட்டிலையும் போட்டு லட்சக்கணக்கான மக்களை காலி பண்ணானா இல்ல? ரெண்டு நகரத்திலையும் போட்டு இவனுடைய தொழில் அந்த மாதிரி என்ன பண்றான்னு கேட்டா, ரெண்டு ஆப்கானிஸ்தான்ல போய் உள்ள இறங்கி உசாமாண்டு காரணத்தை வச்சுக்கிட்டு அங்க ஒரு பொம்மை அரசாங்கத்தை வைக்கிறான், ஈராக்ல ஒரு பொம்மை அரசாங்கத்தை வைக்கிறான். அப்ப தங்கள் நாட்டை ஆக்கிரமித்தால் எதிர்த்து போராடுவாங்களா இல்லையா? ஆக்கிரமிச்சது பூரா முஸ்லீம் நாடா இருக்கனால எதிர்த்து போராடுறோம், அவ்வளவுதான். நம்ம நாட்டை ஆக்கிரமிச்சா நம்ம தான் போராடுவோம். அமெரிக்காக்காரன் இந்தியாவை ஆக்கிரமிச்சா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? எல்லாரும் சேர்ந்து தான் போராடுவோம். அது இந்து போராட்டம் ஆயிருமா? அது சுதந்திர போராட்டம். அப்ப அதே மாதிரி வந்து ஆப்கான்ல நடப்பதும் ஈராக்கில் நடக்கிறதும் சுதந்திர போராட்டம். நீ ஏன்டா எங்க நாட்டுக்குள்ள வர்ற? எங்க நாட்டை நாங்க தீர்மானிப்போம், இன்னொரு நாட்டுக்காரன் எங்க நாட்டுக்குள்ள எதுக்கு வர்ற அப்படிங்கிறதுக்கு தான் அமெரிக்காவை அடிக்கிறாங்க. அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறவன் அடிக்கிறானே தவிர அதை ஆதரிக்கிறதுக்கு சொல்லல. அவன் Islam த்துக்காக செய்யறான், Islam த்துக்கு செய்யல. இன்னொரு நாட்டுக்காரன் எப்படி எங்க நாட்டுக்குள்ள வர்றேங்கிறதுக்காக செய்யறான். இது எல்லா மனுஷத்தையும் உள்ள இயற்கையான உணர்வுகள். அப்ப அந்த அடிப்படையில் இந்த தீவிரவாதம் என்பதற்கு முஸ்லீம் கலர் வர்றது காரணம் தான். அதை தவிர இந்த குண்டு வெடிப்பு விஷயத்துக்கு இந்தியாவுல நடந்து வர்றேன். 40 இடத்துல குண்டு வெடிச்சிருக்கு, நல்லா விளங்கிருங்க. இந்தியாவுல இப்ப சமீப காலத்துல ஒரு 5 ஆண்டுகள்ல 40 இடத்துல குண்டு வெடிச்சிருக்கு. குண்டு வெடிச்ச உடனே முஸ்லீம்னு போட்டு விட்டுருவான். ஆனா 38 குண்டு வெடிப்பு அன்னைக்கு போட்டான பேப்பர் அவ்வளவுதான், இன்னும் புலனாய்வே செய்யப்படல. கோயமுத்தூர் குண்டு வெடிப்பு ஒண்ணு, அது கலவரம் நடந்தாலும் பதிலடி அவங்க செஞ்சாங்க, அது உண்மை நடந்தது. மும்பையில அந்த பால் தாக்கர கலவரம் 93 கலவரம் இருக்க, அதுக்கு பிறகு நடந்த குண்டு வெடிப்பு ஒண்ணு. இந்த ரெண்டை தவிர மீதி உள்ளது எல்லாமே முஸ்லீம் பேப்பர்ல அன்னைக்கு போடுவான், ரெண்டு பேரை பிடிப்பான், சாயந்தரம் அனுப்பி விட்டுருவான் போங்கடாண்டு. ஆனா மக்கள்கிட்ட 15 பேர் என்னது முஸ்லீம் தான் வச்சாண்டு. இன்னைக்கு வரைக்கும் அந்த முஸ்லீம் மேல போடப்படல. இப்ப என்ன ஆயிருச்சு, அந்த மாலேகான் குண்டு வெடிப்புக்கு பிறகு அது குண்டு வெடிச்சது யாரு? அவர் ராணுவ அதிகாரியே ஆர்டிஎக்ஸ் சப்ளை பண்ணியிருக்கிறாரு, ஒரு சாமியார் அது குழந்தையா இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி பிடிச்ச உடனே எல்லாமே இவர்கள் தான் வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 18 பள்ளிவாசல், 13 பள்ளிவாசல்கள் குண்டு வைக்கப்பட்டிருக்குங்க. பள்ளிவாசல் முஸ்லீம் வைப்பானா எங்க பள்ளிவாசல் போய்? அப்ப அதெல்லாம் யாருங்கிறதை இப்ப கண்டுபிடித்து கொண்டு வரும்போது சிபிஐ இப்ப கையில எடுத்திருக்கு எல்லாத்தையுமே. 4 குண்டு வெடிப்பு, அதே மாதிரி அந்த தியேட்டர்ல உள்ள குண்டு வெடிப்பு, மாலேகான்ல உள்ள 2 குண்டு வெடிப்பு, பெங்களூர் எல்லாம் இப்ப சிபிஐ போக போகுது. இப்ப என்னன்னு கேட்டா முஸ்லீம் மேல பழி போடுவதற்காக வேண்டி சில சில முஸ்லிம்களுக்கு எதிரான சில அமைப்புகள் வந்து என்ன செய்யறாங்க, இந்த குண்டு வெடிப்பு நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு குண்டு வைத்தது யாருன்னு கையில ஒரு புஸ்தகம் தந்திருப்போம். அதுல முழு விவரத்தோட தேதி வாரியா எந்தெந்த குண்டுல யார் யார் இருக்கா, என்னென்ன ஆதாரம் கிடைத்திருக்கிறது என்பதை உங்க கையில தந்திருக்கிற அந்த புஸ்தகத்துல விவரமாக எழுதியிருக்கிறோம். Islam த்தை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து இன்னும் சொல்றோங்க, இந்த குண்டு வச்சாங்கல்ல, இவங்களுக்காக வேண்டி நாங்க யாராவது வக்கீல் வச்சோமா? நாங்க உங்களுக்கு சட்ட உதவி செஞ்சோமா? ஆனால் இந்த மாலேகான் குண்டு வெடிப்புல சம்பந்தப்பட்டவங்களை பால் தாக்கரே சொல்றாரு நான் உதவி செய்வேங்கிறாரு, உமா பாரதி சொல்றாங்க நான் உதவி செய்வேங்கிறாங்க, பாஜக சொல்றது நாங்க சட்ட உதவி செய்யறோங்கிறாங்க, தீவிரவாதிய நாங்க ஆதரிப்போம், குண்டு வச்சாலும் ஆதரிப்போங்கிறாங்க அவங்க.
நாங்க என்ன செய்யறோம்? அவனுக்கு சட்ட உதவி கூட செய்ய மாட்டோங்கிற ஒதுங்கி நிக்கிறோம். பள்ளிவாசல் எல்லாம் கண்டிச்சு கண்டிச்சு பேசுறோம். எங்க மக்கள்கிட்ட நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி இருந்து 4 பேர் செஞ்சிட்டு இருக்கிறான். அப்ப இந்த மாதிரி எல்லாத்துலயும் 4 பேர் இருக்கான்னு நீங்க எடுத்துக்கொள்ளணுமே தவிர இதுக்கு சமுதாயத்தை வெறுக்காதீங்க. உங்களை வேணாம். இந்த மும்பையில இப்ப தாக்கு நடந்துச்சுல, பாகிஸ்தான்ல செஞ்சுட்டாங்கிறீங்க. அதுல செத்து போனதுல வந்து நாங்க 40% தெரியுமா உங்களுக்கு? அது தெரியுமா? நாங்க இருக்கிற சின்ன நம்பரு, நாங்க 10% இருக்கிறோம். 10% 10% சாகணும். 100 பேர் செத்தா 10 பேர் தான் நாங்க இருக்கணும். அங்க 200 பேர்ல வந்து நாங்க 80 எப்படி இருக்கிறோம்? 200 பேர் செத்து இருக்கிறாங்க அந்த தாஜ் ஹோட்டல்லையும், அந்த ரயில்வே நாரிமன்லையும், அந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்க சிவாஜி, சத்ரபதி சிவாஜி டெர்மினல் இதுல எல்லாம் செத்தது மொத்தம் 200 பேரு. இந்த 200ல 80 பேர் முஸ்லீமு. அப்ப என்ன இது? என்ன முஸ்லீம் தீவிரவாதிங்கிறீங்க? நாங்க தானே சதவீதத்துக்கு மேல செத்துருக்கிறோம். அவனுக்கு அதான் இலக்கு. இன்னொரு நாட்டுல இருந்து நம்ம நாட்டுல நாச வேலை செய்யறதுக்கு வர்றானே தவிர அவனுக்கு Islam த்துக்கு அதை செய்யறான். முஸ்லீம்களுடைய ஆதரவுல செஞ்சான், நாங்க உதவி செஞ்சோமா, அவனுக்கு சோறு கொடுத்தோமா, அவனுக்கு தங்க வச்சிருந்தோமா? அப்ப நம்ம என்ன நினைக்கணும்? எவனோ நாலு கிறுக்கங்க இருக்காங்க, இவங்க கையால் ஆகத்தானே எப்படி ஒரு நாட்டுல இருந்து உலகம் கொண்டு வந்தாண்டு அதை கண்டுபிடிக்க வக்கு இல்லாம தூங்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு உள்ள விட்டுப்புட்டு அவன் தாக்க விட்டுப்புட்டு நீங்க கொதிச்சு எங்க மேல பழிபட்டா என்ன அர்த்தம்? நீங்க விழிப்பா இருக்கணும். நாடை காப்பாத்துறவங்க இந்த மாதிரி 4 சைத்தான் இருப்பான், 4 தீவிரவாதி இருப்பான், பயங்கரவாதி இருப்பான்னு ஒரு அரசாங்கம் வந்து இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும். பாராளுமன்றத்தை தாக்கிட்டு போனாங்க, நாங்களா காரணம்? போன ஆட்சியில பாஜக ஆட்சியில பார்லிமெண்ட்ல தாக்குதல் நடத்திட்டு போனாங்க. அதெல்லாம் நம்முடைய நிர்வாக கோளாறு திறமையின்மையை காட்டுது. ஒரு நாடு இருந்தா இந்த மாதிரி பல எதிரிகள்லாம் இருக்கத்தான் செய்வான். அதை வந்து முஸ்லிம் சமுதாயத்தின் மேல ஏன் போடுறீங்க? இதுதான் எங்களுடைய கேள்வி. கண்டிப்பா நம்ம எல்லாருமா சேர்ந்து தீவிரவாதத்தை எதிர்க்கணும். முஸ்லிம் தீவிரவாதி நீங்க சில பேர் சொல்ற காரணத்தினால தீவிரவாதிக்கு Islam மே சப்போர்ட் பண்ணுதுன்னு ஒரு கருத்து கிடைக்கும் பொழுது அவன் இன்னும் தீவிரவாதத்தில் ஈடுபடுறான். அவனை தனி தீவிரவாதின்னு சொல்லுங்க, வெறும் தீவிரவாதின்னு சொல்லுங்க, வெறும் பயங்கரவாதின்னு சொல்லுங்க. அப்படி சொன்னீர்களேயானால் இந்த தீவிரவாதம் ஒழியும். தீவிரவாத செயல் வந்து நாட்டிலிருந்து அழிக்கிறதுக்குரிய வழி இதே வழிதான்.
நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் பிரேமா. நான் 4 வருஷமா நான் மலேசியாவில் வந்து முஸ்லீம் வீட்டில் வேலை பார்த்தேன். அங்கே உள்ள அந்த மார்க்க திட்டங்கள், அந்த தொழுகைகள், அங்கே உள்ள வழிபாடு முறைகள் எல்லாமே நான் பார்த்தேன். அதோட புனித தன்மையை அறிஞ்சுக்கிட்டேன் நான். ஆனால் எனக்குள்ள ஒரு ஈமான் வந்து அந்த முஸ்லீம் மார்க்கத்தில் சேரணும், அந்த ஈடுபாடு குறைக்கணும், தொழுகணும், யாசின் ஓதணும், Quran ஓதணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கு. இருந்தாலும் கூட எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச முறையில வந்து நீ நேரடியா அல்லாஹ் கிட்ட கேளு, அவுலியாக்கள்கிட்ட எல்லாம் நீ கேட்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கருத்து எனக்கு மனசு சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு விளக்க உரைகள் கொடுங்க.
முஸ்லீம்கள்ல ரெண்டு விதமான நம்பிக்கை உள்ளவங்க இருக்கிறாங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவுல உங்க சொல்ற மாதிரி கிடையாது. இந்தியா, மலேசியா, இந்த சில நாடுகள்ல இப்படி இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, இறைவனை மட்டும் வணங்கக்கூடியவர்கள், ஒரே ஒரு கடவுள் தான், அவரை தான் வணங்குவோம் அப்படிங்கிறது ஒரு சாரார் இருக்கிறாங்க. இன்னொரு சாரார் என்ன இருக்கிறாங்கன்னு கேட்டா, செத்து போன ஆட்களை புதைச்சி வச்சுக்கிட்டு அந்த சமாதியை போய் வணங்குறவங்க ஒரு சாரார் இருக்கிறாங்க. சமாதி இருக்கவங்க இறந்து ஒரு ஆள் இறந்து போன அவரை புதைச்சி வச்சு அந்த சமாதிக்கு சுத்தி கட்டடம் எழுப்பி அந்த சமாதியில அடங்கியிருக்காரு பாருங்க, அவரை நோக்கி கடவுளே நீங்க தான் எங்களுக்கு அது தரணும் இது தரணும்னு கேட்கறவங்களும் இருக்கிறாங்க. இதுதான் தர்காங்கிறது. தர்காண்டா என்ன? ஒரு மனிதன் வந்து இறந்து போன பிறகு அந்த ஆளை புதைச்சி வைத்து விட்டு நல்ல மனிதன் நினைக்கிறாங்க, அவரை புதைச்சி வச்சுட்டு அவரையே கடவுள் நினைச்சிட்டு போய் கேட்கறாங்க. முதல்ல அவர் எப்ப இறந்து போயிட்டாரோ அதே காட்டுது அவர் கடவுள் இல்லைன்னு. கடவுள இருந்து அவரையும் இறந்தாரு, அவரையும் கொண்டு புதைச்சாங்க, அவரே இன்னும் கொஞ்சம் வாழ்ந்துட்டு இருக்கலாமே அப்படின்னு நினைக்காம இந்த தர்காவை போய் வணங்குறாங்க. எங்க இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது எங்களுடைய அடிப்படை கொள்கை. இதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் என்ற அந்த ஒரு கடவுளை தவிர வேற யாரும் எதுவும் கடவுள் கிடையாது, முகமது நபியே கடவுள் கிடையாதுன்னு சொன்னா அவங்களுடைய ஒரு அற்பத்திலும் அற்பமாக வரக்கூடிய எங்க சமுதாயத்து பெரியவர்களா இருந்தாலும் நபிகள் நாயகத்தை விட அற்பம் தான் எங்க பார்வையில. அவங்களுக்கு எப்படி வணங்குறது, அவங்க எப்படி தர்கா கட்டுறது, அதை இடிக்கணும்னு எங்க மார்க்கம் சொல்லுது. எங்க மார்க்கத்துல என்னன்னு கேட்டா, அது நம்மளா போய் சட்டத்தை கையில எடுத்துட்டு இருக்க கூடாது. அவங்களுக்கு புரிய வச்சு அவங்க கையினால இடிக்க வைக்கணும். அவங்களுக்கு விளங்க வச்சு இது Islam த்துல உள்ளது இல்ல, ஒரு மனுஷனை போய் வணங்கக்கூடாது, ஒரு இறைவனை தான் வணங்கணும். அவர் இறந்து போயிட்டாரு, அவர்கிட்ட போய் நீ எப்படி கேட்கிற, அவருக்கு என்ன சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் அந்த ஓரிரை கொள்கைன்னு நாங்க சொல்லுவோம். அவங்க தர்கான்னு சொல்லக்கூடியது பாருங்க, நாகூர் ஆண்டவர்ங்கிறாங்கல்ல, நாகூர் ஆண்டவர்னா என்ன, அவரு 400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகத்துல வாழ்ந்தாரு. வீடு வீடா பிச்சை எடுத்து சாப்பிட்டாருன்னு அவங்க எழுதி வச்சுக்கிறாங்க. சாப்பிட கூட உழைக்காம வீடு வீடா பிச்சை எடுத்து நெஞ்சாரு, சாப்பிட்டாரு, இறந்து போயிட்டான்னு இருக்குது. ஒரு பிச்சைக்காரரா தெரிஞ்சவர் போய் அடக்கம் பண்ணி வச்சுக்கிட்டு நாகூர் ஆண்டவரேங்கிறான். நீ பணத்தை தாங்க, அவருக்கு பணம் இல்லாம இருந்திருக்குது. புள்ளைய தாங்க, அவருக்கு புள்ளை இல்ல, அவரே புள்ளை இல்லாம இறந்து போயிட்டாரு, அவர்கிட்ட போய் புள்ளைய தாங்கிறான், அவர் பொண்டாட்டி கூட இல்ல. அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையில உள்ளவர்கிட்ட போய் கேட்கறீங்களே, இது நியாயமா? அதனால நீங்க என்ன கேளுங்க, அனைத்தையும் பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு கண்காணித்துக் கொண்டு சூப்பர் பவர் ஒருத்தன் இருக்கிறான், அவனைத்தான் வணங்கணும், அவன்கிட்ட மட்டும்தான் கேட்கணும். தர்கா அவுலியாங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு நிறைய Tamil படிப்பீங்கல்ல, நிறைய விளங்குறதுக்காக வேண்டி தர்கா வழிபாடு அப்படின்னு ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறோம். அந்த புஸ்தகம் ஒண்ணு தருவாங்க, அதுல முழுசா என்னென்னலாம் அவங்க எடுத்து வைக்கிறாங்க, அம்புட்டுக்கு விளக்கத்தை போட்டு அங்க காரணம் வழங்குது, அற்புதம் வழங்குதும்பாங்க, எல்லாத்துக்கும் அதுல ஆன்சர் இருக்கிறது. அந்த புக்கு உங்களுக்கு முழுசா தெளிவுபடுத்தணும், தருவாங்க. இப்ப
கலிமானா என்ன? என்னோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கு வந்து மேரேஜ் ஆயிருக்கு. அவர் வந்து முஸ்லீமு, இந்த பெண்ணு வந்து இந்து. அந்த பெண்ணுக்கு வந்து நீ வந்து களிமா வந்தாலே எங்கள் மதத்தில் சேர்த்துக்கிறோம் அப்படின்னாங்க. அதனால என்ன, அதனால படிச்சனால முஸ்லீமாக மாறிட்டாங்க அவங்க. அதனால எதுவும் எஃபெக்ட் இருக்கா?
அப்படின்னு.
அதாவது களிமாங்கிறதுக்கு வந்து அர்த்தம் சொல், வார்த்தை அப்படின்னு அர்த்தம், நேரடி அர்த்தம். நடைமுறையில் அர்த்தம் என்னன்னு கேட்டா, Islam த்தினுடைய ஒருவன் Islam த்தை ஏற்றுக்கொள்வதற்கு சொல்ல வேண்டிய உறுதிமொழி இருக்குதுல, அந்த உறுதிமொழிக்கு பேர் களிமா. அகராதியில அர்த்தம் வேற, நடைமுறையில என்ன அர்த்தம்னு கேட்டா, நான் ஒருத்தன் Islam த்துல சேர்றேன்னு சொல்றான், அதுக்கு வந்து எந்த சடங்கு எங்க மார்க்கத்துல கிடையாது. பூணூல் போடணும், அதுக்கு மஞ்சள் குளிப்பாட்டணும், அதுக்கு சில அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. Islam த்தில் ஒருத்தர் வருவதாக இருந்தால் மனசார ஒரு கொள்கை ஏற்றுக்கொண்டு அதை வாயார சொல்லணும். அந்த சொல்லுக்கு பேர் தான் என்னது, களிமான்னு சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுன்னு கேட்டா, ஒன்னு லா இலாஹ இல்லல்லாஹ் ஒன்னு, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒண்ணு. இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கிறவன் ஒரு இறைவனை தவிர, அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் வணக்கத்துக்குரியவர் இல்லை.